Hello friends, welcome to our channel. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாகமன் ட்ரிப் போயிருந்தோம், அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். நான் ஏற்கனவே மற்ற வீடியோலாம் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜீப் சஃபாரி போயிருந்தோம்ல, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. வந்து ஜீப் சஃபாரி போகும்போதே பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ரிவரை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போயிருப்போம். அந்த ரிவர் நம்ம ரிட்டர்ன் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ரிவருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது ஜீப் வந்து முன்னாடி ஒரு பக்கம் நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ரிவர் வழியாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஸ் பண்ணி போனோம். அங்கே ஜீப் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த சைடு இருந்தால் இந்த சைடு கிராஸ் பண்ணி வரும். அதுக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இங்கே எவ்வளோ தண்ணி போனாலும் இது வந்து கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மேலே அப்படியே வர்றது நல்லா அட்வென்ச்சர் ட்ரிப்பாக தான் இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. ஆஃப் ரோட் ரைடு அப்படின்றனால ஜீப் சஃபாரி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து செம ஜில்லுன்னு இருந்துச்சு. அது இல்லாமல் மழை வேற லைட்டாக தூறிட்டு இருந்துச்சா, அதனால நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் கிளைமேட் வந்து ஈவினிங் ஆக ஆக ரொம்ப சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு.
வருது,
அதான் வருது வாங்க.
துளி வேற வேகமா உழுகுது. ஒரு குரூப் போட்டோ மட்டும் எடுத்துட்டு போயிருவோம்.
அதே நவரு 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 வேமா நவரு எல்லாரும் வெயிட்.
ஏ நந்தினி நவுரு,
அப்படியே வாங்க வாங்க, வீடியோ வீடியோ அப்படியே வர்ற ப்ராசஸ்ல வாங்க. அதை நாங்கள் வீடியோ நிறுத்தினதுக்கப்புறம் தண்ணி இதுல இந்த நந்தினி வேற வந்துடுறா புதுசாக.
ஆ சொல்லுங்க. இல்ல எங்க மேல இருக்காங்க.
இதுவா வாங்க.
ஏன் கீழே வந்துட்டே வர்றீங்க?
தலையை மேல தூக்கு. அதான் கூட்டார் புடிச்சிருக்காருல, அப்புறம் என்ன?
அட
அவ்வளோதான். ஓகே, இதே என்ன கொஞ்சம் பின்னாடி போ.
அவனை தள்ளிடாத பின்னாடி.
ஏய் நீ எல்லாம் போக்கஸ்ல வர்ற.
ஏய் நான் இதுக்கு மேல எங்க வர்றது?
வேணா இங்க பின்னாடி வந்துருங்க எல்லாரும்.
நான் அங்க போறேன்.
இங்க வா. கேப்ப போதுமா? ஆ
கண்ணே தெரியல, இதுல எங்க கால் வைக்கனே தெரியல. நீ எடு.
ஆ வாங்க.
ஏங்க புள்ளை காலோட சேர்த்து தள்ளி விட்டுறாதீங்க.
ஏய் இந்தியா அப்படி ஸ்டைலா இங்க பாரு. போயிட்டே வருவாங்களா என்னமோ தெரியுது.
அம்மா மீன் கடிக்குது, அதனாலதான் பாறை மேலே நிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நின்னு போட்டோ எடுக்கவே இல்ல.
ஆ தலைவரே நீங்க கொஞ்சம் ரைட்ல வந்துருங்க. ஆ வாங்க.
ஐயோ ஏன் அடுத்தது வண்டி வருது.
வா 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 வா. இன்னும் பழையல நடக்கிறதா கணக்கு. தலைவரே கீழே வந்துட்டே வரக்கூடாது. ஏய் நான் கொஞ்சம் நானே தள்ளிப்பாடா.
குளிரவே இல்ல, ஸ்வெட்டர்லாம் வேற மூட்டை கட்டிட்டு வந்திருக்கிறோம். இதுதான் அங்க ஃபால்ஸா போகுதோ?
ஆமா ஆமா.
ஒரே ஆள்.
ஓகே எவ்ரிபடி. ஆ தொண்டை போச்சே.
அந்த ரிவர் பார்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அடுத்தது சூசைட் பாயிண்ட்டுன்னு சொன்னாங்க. அந்த வியூ பாயிண்ட் செம சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் இருந்துச்சு. காலையில் நாங்கள் வந்தது வந்து காஃபி எஸ்டேட் கூட பூந்து வந்தோம். அது நான் உங்களுக்கு வீடியோஸ் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது ஃபுல்லாக டீ எஸ்டேட்குள்ளே போயிட்டு இருந்தனால அவ்வளோ அழகாக இருந்துச்சு வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு. ஜீப் சஃபாரின்றனால உங்களுக்கு வீடியோ என்னால் சரியாக எடுக்கவே முடியல, ரொம்ப ஷேக் ஆகிட்டே இருந்துச்சு. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஏறும்போதே நல்லா பிடிச்சி உட்காந்துக்கோங்கன்னு வேறு அந்த டிரைவர் சொன்னாங்க. ஸோ அதுவே ரொம்ப பயமாக இருந்துச்சு.
இப்பதான் அந்த மேகம்லாம் இறங்குது கீழே. அழகா இருக்கு முன்னாடி தெரியுதா உங்க ரெண்டுத்துக்கும்? அங்க மேல டாப்ல ஒரு வீடா ரெசார்ட்டா தெரியல, ஏதோ ஒண்ணு.
செவன்த் லெவன்
செமையா இருக்குது. மொத்தடி.
இதுல வந்து இறங்கி தீயல பேயில வேற பொறிப்பாங்க.
ஆ
இதுல இறங்கி பேயில வேற பொறிப்பாங்கங்கிற
ஆமா, இருக்கிறவங்களுக்கு பழகி போயிரும்பா, நமக்கு தான் பயமா இருக்கும்.
தலைவர் திமிங்கலம் தான். போடு போட நல்ல வேலை இதுல எல்லாம் ஏறி போன்னு சொல்லல.
கத்து கத்து இப்போ
ஏய் பின்னாடி இருந்து ரெண்டு டிக்கெட்டை காணா.
இதான் இருக்குது இருக்கு.
எங்கடா என் வலது கைய காணா?
எங்கடா கூட்டு?
இது சர்ப்ரைஸா?
ரிவர்ஸ் அங்க போயிடலாம். ரிவர்ஸ்
செம. ஏ அங்க ஏதோ ஃபால்ஸ் ஆட்டிலாம் இருக்குது பாரு.
வாவ், இங்கிருந்து தாவணும்னா நேரா அங்கதான் போய் லேண்ட் ஆகும்.
நேரா குமுளியில போய் லேண்ட் ஆயிருவேன்.
இல்ல, இது வழியே கிடையாது. இல்ல, நம்ம வந்தது அங்கே இருந்து.
நல்லா இருக்குல்ல இந்த பிளேஸ்?
எல்லாம் உட்காருங்கப்பா, இங்க ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போலாம். வாழ்க்கையோட அந்த உன்னத நிலை
அங்க அந்த சைடு
அங்க போய்
அடையலாம் இங்க.
இருக்குல்ல,
அங்க பாருங்க, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
இந்த அங்க இல்ல, அங்க அந்த வழிதான் நம்ம போறது.
ஆ
இந்த சைடு இருக்குல்ல, இந்த இந்த மரம் தான் இந்த அதுல போய் அங்க அப்படியே உட்காரணும்.
ஓகே ஓகே.
எங்க அந்த எஜ்ஜா?
இங்க இந்த சைடு அங்க
அவ்வளோதான். அந்த இங்க வாரு, செமையா இருக்குது.
உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணோம்னா
ஆ அங்க வாரு, மேகம் இறங்குது. அதானே ஆட்டுக்குட்டியா வெள்ளை வெள்ளையா?
அதான் நானும் யோசிச்சேன், அது என்னது
வேஸ்ட் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வேஸ்டா அது?
நம்மளுக்கு பண்ண ஒரு டெக்கரேஷன் அது இந்த மலைக்கு.
இது மாதிரி. ஆனா இது என்ன அருணாச்சல் பிரதேஷ் பக்கம் இருக்குதுன்றாங்க. நம்மளே வீட்டுக்கு முன்னாடி வச்சிருந்துருக்குறோம்.
இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருந்துச்சு. செம சூப்பராக இருந்துச்சு.
ஒரு இப்பதான் அங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்க மாட்டிருக்குது.
ஏய் அங்கிட்ட இங்கே கூட்டிட்டு போறாராம்மா, வாங்க
ஏ
எல்லாரும் வாங்க, நம்ம அந்த சீக்ரெட் ஸ்பாட்டுக்கு போகலாம்.
அவர் அங்க இருந்து அந்த இதுல ஏங்கிருப்பா மைனா படத்துல சொல்ற மாதிரி இதே நேரா போங்க, அந்த கோடு தெரியுது இல்ல, இந்த பக்கம் தமிழ்நாடு அந்த பக்கம் கேரளா அப்படிவாங்க.
இங்க நம்ம டீ சாப்பிட்டுட்டு போகலாம்.
அது மாதிரி
கீழே போனா போக வேண்டியதுதான் அப்படியே நேரா மேலே.
சூசைட் அங்கிட்டான்.
எங்க
அந்த இந்த மலை இருக்குல்ல,
இந்த அந்த வண்டி போகிற
இருங்க இருங்க, ஃபோக்கஸ் ஆகல.
அங்க வண்டி போகுது இல்ல,
இந்த மலை, அந்த அந்த மலைக்கு அந்த பக்கம் தான்
ஓகே, அந்த மலையா?
எது எதுங்க?
ஓகே.
அந்த இடத்துல வண்டி போகுது தெரியுதா?
ஜீப்பெல்லாம் போகுதுன்னு சொல்ல அந்த படத்துல.
அந்த இடத்துல வெள்ளையா வண்டி தெரியுதா?
வண்டி தெரியுதா? அதுக்கு
போற அங்க
ஏன் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுது உன் ஃபோனு திடீர்னு?
அது மேகத்தை அப்படியே ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணு. இதான் சூசைட்.
இதுதான் தற்கொலை மையம். ம், சறுக்கிட்டு போனாலும் அதுக்கு பேர் சூசைடு தான்.
இதுதான் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் சொல்கிறேன்.
ஐயோ தள்ளி வாங்கலாம். இவன் ஒருத்தன் பர்த்டே ஃபங்க்ஷன் இத்தினூண்டு பாறையில கொண்டாடினாங்களாமா.
ஏ, அது ஏதோ ஆறு, பெரிய ஆறு மாதிரி இருக்கு.
ஆ இந்த
யாரு கொண்டாடினாங்கடா?
அந்த படத்துல வரும்ல பேராந்து படத்துல.
படத்துல போக வேண்டியதா அப்படியே
போகணுமா போகணுமா?
போகணுமா?
ஊ கிச்சா ஊ
நடக்கணும். ஆனா
ட்ரக்கிங் மாதிரி போறவங்க போவாங்களா இருக்கும்.
ட்ரெக்கிங் மாதிரி தான் போகணும்.
ஆ
அதுல வண்டி எதுவுமே அந்த
எங்கே போவோம், எதில் போவோம்?
ஒத்தையடி பாதை. ம்
அதுல போகணும் மாட்டிருக்குது
அலோடு இருக்கா ட்ரெக்கிங்க்கு?
ட்ரக்கிங்.
நம்ம நடக்கணும்.
இங்க பாரு, இந்த கேவுக்கு நடந்து ஓட்டே மேல ஏற முடியலங்கிறீங்க.
ம் இல்லை இல்லை, கேட்குறேன் கேட்குறேன்.
அங்க இருந்து ட்ரக்கிங்லாம் இருக்கும், அதுக்குன்னு தனியா ஏதாவது ஆர்கனைஸ்
ஏ இந்த பக்கம் ஏதோ ஒரு வினோதமான விஷயம் நடக்க போகுது.
இப்போ மிஸ்ட் நல்லொரு மழை பெஞ்சாச்சுன்னா மிஸ்ட் ஏறி வரும்.
கேமரா இப்படி கஷ்டப்பட்டு நம்ம மலை மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் நமக்கு நீங்கள் ஒரு டீ கடை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. எல்லாம் இந்த கடையில் போய் டீ சாப்பிடுங்க.
இவங்க எப்படி பொருளெல்லாம் கொண்டு வருவாங்க தெரியல. நடந்து போ வண்டிலாம் போய் கொண்டு வருவாங்க.
ஒரு பபிள்ஸ் வாங்கிக்கலாமா?
ஏ இது பபுள்ஸ் பபுள்ஸ்னு இது வேற.
இது மேல ஏறக்கூடாதுன்னு எழுதியிருப்பாங்க இருக்குது.
ம்
ஆகஸ்ட்ல ஆகஸ்ட்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஏண்டி டீ குடிக்கிறேன்னா அப்புறம் மூஞ்சியை காட்டு ரசிக்கிறியா?
அதான் அங்க
யாராவது பின்னாடி
சோ சேட்.
காலையிலே இறங்கினா தான் இறங்க முடியும்னா இல்ல.
நாலு மாசம் ஆச்சு முட்டை சாப்பிட்டு.
சிக்கன்லாம் சாப்பிட்டு
சிக்கன் சாப்பிட்டு முட்டை சாப்பிடல. முட்டை எங்கடா போய் நான் தேடுறது?
அங்கே பாரு மிஸ்ட்டு செம்மையாக வருது.
யாரு ஆ பக்கத்து வீட்டுல ஓட்ஸ் இருக்கிறதே பெருசு, முட்டையோட சேர்த்து கொடுப்பாங்களா?
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
அங்க தின்னுங்க வேடி பார்க்காம
நான் இதுக்கு நான் டப்பிங் நான் கொடுக்குறேன். நான் இட்லியும் குடல் குழம்பும் கொடுப்பேனா, நீ மொச்ச மொச்சன்னு திம்பிய. எங்கே கேஷுவலாக உட்காந்து சாப்பிட்றாரா? அப்படியே ஊட்டி விடுங்க.
ஊட்டி விடு, நான் உனக்கு கூட்டுறேன்.
பின்னாடி ரெண்டு பேர் வேற தெரியுறாங்க.
இவங்க வேற
ஏ இதுக்கு ரெண்டு தான் தருவா டிஸ்டர்பன்ஸ் குட்டிங்க.
பாவம்.
யாரு?
இதோ இந்த இரண்டு பேரும்.
ஏ அது அங்க பாரு, இடம் பிடிச்சிருச்சுக்கு ரெண்டுமே. ஒண்ணுத்துக்கு முன்னாடி போடு. மாமச்சா நம்ம போய் உட்காந்துக்கலாம் பின்னாடி.
ஜீப் சஃபாரி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஷாப்பிங் பண்ணுற ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து இறக்கி விட சொல்லிட்டோம். என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பழம்புரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுதான் வந்து எல்லா கடையிலையும் போய் தேடி பார்த்தோம். கடைசியில் ஒரே ஒரு கடையில் தான் இருந்துச்சு. அந்த கடையிலையும் உங்களுக்கு வந்து மூணு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
பெண்ணே
இங்க வாங்க, இங்க இந்த கடையில பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அதான் அந்த கடையில இருக்குதானே வாங்க.
பேக்கரிக்கா? டீக்கு.
பழம்புரி கேட்டாங்கல்ல, அது கேக்குறேன்.
ஆ
கேரளா கூட்டிட்டு வந்துட்டு கரும்பு கரும்பு உடச்சு தரேன்னு சொல்லி எனக்கு கரும்பு உடச்சு தரல.
நாளைக்கு ஆப்பம் ஏங்கிருப்பா. நாளைக்கு ஆப்பம் இல்ல என்னது புட்டு கொண்ட கடலை.
ஆப்பம் புட்டு கொண்ட
நீங்கள் வந்ததுலேருந்து ஆப்பம் தானே சாப்பிட்ருக்கீங்க.
ஆ.
ஒரு நாள் தான் சாப்பிட்டோம்.
கேளுங்க இருக்கான பழம்புரி.
பழம்பொரி இல்லை.
ஏய் இது பேக்கரி டி இங்க.
எப்படியோ ஒரு வழியாக கடைசியாக அந்த பழம்பொரி வாங்கி சாப்பிட்டாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம்.